இது பதுளையில் நடந்த ஒரு சம்பவம். ஒரு பதிமூன்று வயது சிறுமி தன்னுடைய காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்த தன்னுடைய தாய் தூங்கிய பிறகு அவருக்கு பெட்ரோல் ஊற்றி நெருப்பு வைத்த ஒரு சம்பவம் மிக பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு முக்கியமான காணொளி. இந்த காணொளியை முழுமையாக பாருங்கள். நான் உங்கள் தாஜுதீன் ரைஸ். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். இது உண்மையில் காதலா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனையா? ஒரு பதிமூன்று வயது சிறுமிக்கு இவ்வளவு பெரிய ஒரு முடிவை எடுப்பதற்கு தூண்டியது யார்? நம்முடைய சமூகம் எங்கே பேத்துக் கொண்டிருக்கிறது என்ற விடயங்களை இந்த காணொளியில் முழுமையாக பார்க்கலாம். முதலில் காதல் என்ற வார்த்தைக்கு உண்மையான அர்த்தம் என்ன என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பதிமூன்று வயதில் ஏற்படும் ஈர்ப்பு, நட்பு, ஒருவருடன் நேரம் செலவிட வேண்டும் என்ற ஆசை, இவை அனைத்தும் இயல்பானவை. ஆனால் இவை முதிர்ச்சியடைந்த காதலுக்கு சமமானவை அல்ல என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான காதல் என்பது பொறுமை, புரிதல், விட்டு கொடுத்தல், மரியாதை போன்ற ஒருவருக்கொருவர் நலனில் அக்கறை கொள்வது. அது ஒருபோதும் வன்முறையை தூண்டாத ஒரு உண்மையான காதல். இந்த சம்பவத்தில் தன்னுடைய தாயார் ஒரு நல்ல அறிவுரையை வழங்கியுள்ளார் இந்த சிறுமிக்கு. நீங்கள் படித்து முடிந்தவுடன் உங்களுக்கு ஏற்ற ஒருவரை தேர்ந்தெடுங்கள் என்று ஒரு நல்ல அறிவுரையை கூறியிருந்தார். இது ஒவ்வொரு பெற்றோரும் தங்களுடைய பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து சிந்தித்து எடுக்கும் சரியான முடிவு. ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத அளவுக்கு அந்த சிறுமியின் மனதுக்கு என்ன நடந்தது? பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடன் வெளிப்படையாக பேச வேண்டும். அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் சரியானதை எடுத்துச் சொல்ல தயங்கக்கூடாது பெற்றோர்கள். இன்றைய இளம் தலைமுறையினர் சமூக வலைத்தளங்களில், திரைப்படங்களில் தங்களுடைய நண்பர்கள் மூலம் அவர்களுக்கு தேவைப்பட்ட தகவல்களை பெற்றுக்கொள்கிறார்கள். இந்த தகவல்கள் அனைத்தும் சரியானதா என்று பகுப்பாய்வு செய்யும் திறன் அவர்களுக்கு இருக்காது. சில சமயங்களில் தவறான புரிதல்கள், தவறான வழிகாட்டுதல்கள் இது போன்ற விபரீத முடிவுகளை எடுக்க தூண்டலாம். சமூகமாக நாம் குழந்தைகளுக்கு சரியான வழிகாட்டுதல்களை வழங்க வேண்டும். நல்லொழுக்கத்தையும் மனித நேயத்தையும் பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த சிறுமி தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். அதற்கான தண்டனை வழங்கப்படும். ஆனால் இந்த தண்டனை மட்டும் போதுமானதா என்றால் அது ஒரு கேள்விக்குறியானது. இந்த வயதில் ஒரு சிறுமி இத்தகைய வன்முறைக்கு எப்படி தள்ளப்பட்டாள் என்பதை நாம் ஆராய வேண்டும். இந்த நிகழ்வு ஒரு எச்சரிக்கை மணி. இனிமேல் இது போன்ற நிகழ்வுகள் நடக்காமல் இருக்க நாம் என்ன செய்யலாம்? குழந்தைகளுடன் நெருங்கி பழக வேண்டும். அவர்களுடைய பிரச்சனைகளை கேட்டறிய வேண்டும். காதல் என்ற பெயரால் நடக்கும் தவறுகளை பற்றி எடுத்துச் சொல்ல வேண்டும். பள்ளிகளில் பாலியல் கல்வி, நல்ல தொடுதல், கெட்ட தொடுதல், உறவுகளின் முக்கியத்துவம் போன்ற விடயங்களை மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். இது போன்ற சம்பவங்களை வெறும் செய்தியாக மட்டும் பார்க்காமல் அதற்கான காரணங்களை ஆராய்ந்து தீர்வு காண முயற்சிக்க வேண்டும். மனநல ஆலோசனை மையங்களை உருவாக்கி இளம் வயதினர் தங்கள் பிரச்சனைகளை பகிர்ந்து கொள்ள ஒரு தளத்தை உருவாக்க வேண்டும். உடனடி உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் எதிர்காலத்தை பற்றி சிந்திக்க வேண்டும். சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை எடுப்பதற்கு பெரியவர்களின் ஆலோசனையை பெற வேண்டும். ஒரு உறவில் வன்முறைக்கோ அல்லது தவறான செயலுக்கோ இடமில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். காதல் என்பது அது ஒரு அழகான உணர்வு. அது வாழ்க்கையை சிறப்பாக்க வேண்டும், வாழ்க்கையை அழிக்கக்கூடாது. ஒரு தாய் மகள் உறவுக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடைபெறாமல் இருக்க பெற்றோர்கள், ஆசிரியர்கள், சமூகமாகிய நாம் அனைவரும் ஒன்றுபட்டு செயல்பட வேண்டும். நம் குழந்தைகளை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். இந்த ஒரு வீடியோவை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்களை பாருங்க. நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்னும் ஒரு காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தோழன் தாஜுதீன் ரைஸ். நன்றி.